பால்போக தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்கள் தொழில் வளர்ச்சி தமிழகமே பரவலாக்கப்பட்ட அதே போல் டெல்டா பகுதிகளுக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியெல்லாம் முறைப்பாக இருக்கப்பட்டார் அதன் ஒரு கட்டமாக இங்கே நம்ம திருச்சியை ஒட்டி என்ற கா தொழில் கொண்டு வந்து இங்கே இருக்கும் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று மிக வாய்ப்பு வாய்ப்பு செயல்பட்டு வருகிறார் அமைச்சர் மாநில அமைச்சர் அவர்கள் நீதரடியாக காலமாக நம்ம பகுதியில் ஒரு பார்க்க அதே மாதிரி இங்கே ஹெச்எபிக்கியோட லேண்ட் வந்து ஒன்று இருக்குது அதை வந்து அன்யூட்டிலைஸ்டாக மேம்படாமல் இருக்குது அதை எடுத்தீங்கன்னா குட்டார் பகுதிகளில் பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்களா அப்படின்னு தொடர்ந்து அவர் சொன்ன ஒரு நம்ம கலந்துகிட்ட பேசிக்கலான்னு ஆடல் உடனடியாக மன்னாட்டிற்கு ஆகாத ஒரு வேகத்தில் மக அமைச்சரோட இது கலெக்டர் முப்பசேக்கிற இடத்தை பாருங்கள் அமைச்சர் அறிவிப்போடு நின்றுடாம உடனடியாக நீங்கள் இந்த பணியற்ற முன்னூறு அமைச்சர் கேட்டுக்கிறார் அதனால அந்த கடந்த மணியை இன்றே நமக்கு வெகு விரைவில் இங்கே அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க சாலை இதெல்லாம் வசதிகள்லாம் செய்து கொடுக்கும் என்றால் வெகு விரைவில் இங்கே மிகப்பெரிய நிறுவனங்கள் பரவாயில்ல வரைக்கும் நம்ம பகுதியில் இருக்கிற படைத்த இளைஞர்களுக்கு டெல்டா பகுதி இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு திராவிட பாடல் ஆட்சிக்கா கம்பெனி ஆட்சி ஒரே கம்பெனியாக கூட இருக்கலாம் இல்லை பல பல பலர் மூலியம் இங்கே நம்ம நோக்கம் என்னென்னா

ஹெவி இன்ஜினியரிங் இந்த அதெல்லாம் வந்து பெல் நிறுவனத்தோட அந்த வாய்ப்புகள் குறைஞ்சதுனால சுற்றுவட்டார வந்து பெருசாக அது அடைய இது வந்து நம்ம சென்ற ஆட்சியிலே நம்ம வந்து ரொம்ப இதை வந்து பிரச்சனை பண்ணி நம்ம இன்றைய அமைச்சர் அப்போ அவர் இவ்வளோ இருக்கும் கூட அது ரொம்ப நிறைய பேர் சட்டம் குறிஞ்சி பேச நாணயப்பக்காக அப்போது வந்து அன்றைய ஆட்சியில் வந்து தீவிரமாக அதை பசிப்படல அதே போல் ஒன்றிய அரசும் இது வந்து அப்படியே ஒரு கொடுக்கலாம் ஆர்டர்லாம் சாப்பிட மாதிரி சாப்பிட்றாங்க அதுக்கு எவ்வளோ திரு ஹெவியாரி பார்க்கலாம் ஆர்டர் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு இந்த பகுதியில் அவர் போகும் வரும்போது என்ன ஆசிப்பாக இருக்குது கேட்டு அதுக்கு நான் ஒரு ரெண்டு வருஷம் அவரே அதை ஓக்கி அதற்கு பிறகு நானும் வந்து நானும் இந்த பகுதியை சார்ந்தவர்களுக்கு அந்த பகுதியில் அதை ரிவைவ் பண்ணணும் பெரிய லெவலுக்கு ரிவைவ் பண்ணணும்னு முயற்சியிருப்போம் அதை தாண்டி புதிய நிறுவனங்கள் புதிய செக்டரில் நிறுவனங்கள் கொண்டு வரணும் என்று முயற்சியில் அது ஒரு நல்ல ஒரு சக்சஸ் வருவதுக்காக நல்ல வாய்ப்புகளையும் இப்போ சொல்ல முடியாது முடிவு எழுத சொல்கிறேன் ஒரு புதிய ஒரு செக்டரில் திருச்சிக்கு புதிய செக்டரில் வளர்ச்சி அதான் சொல்லு அது இப்போ சொல்லக்கூடாது ஏற்கனவே நிறைய காம்படிஷன் இருக்கு நமக்கு மற்ற ஸ்டேட்டோட அதனால் எவ்வளவு முடியுமோ அந்த சைனா ஆகிற வரைக்கும் நாங்கள் கருத்து அது வெளியில் சொல்லுவோம் நிறைய போட்டிகள் போட்டியை எதிர்கிட்ட தமிழ்நாட்டெலாம் டேலண்ட் இருக்கு இங்கே தான் திராவிட மாடல் ஆட்சிகள் காலமாக ஒரு படிப்பை படி படி படின்னு சொல்லி இப்போ சொன்னாரு படி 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 நம்ம பார்த்து சொல்றாங்க அதை கலைஞர்களுக்கு i don't care do